2020ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட விவசாயிகள் சம்பந்தமான 3 சட்டங்கள்.
ம், ம்.
அந்த 3 சட்டங்களை எதிர்த்து தான் 2020ஆம் ஆண்டு நவம்பரில் துவங்கி 2021 முடிய இன்னும் 2022 துவக்கம் வரை என்னை மன்னித்து விடுங்கள் என்று பிரதமர் மோடி சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு எதிர்ப்பு நடவடிக்கை உருவாகி அந்த 3 மசோதாக்களும் அரசு ஒரு மக்களுக்கான ஒரு சேம நல அரசு, வெல்ஃபேர் ஸ்டேட் அப்படின்னு சொன்னதிலிருந்து வாபஸ். பச்சையாக சொல்லணும்னா கல்வி நிறுவனங்களை துவங்குவது நாங்கள் எங்கள் கடமை அல்ல, குடிநீர் கொடுக்கறது எங்கள் கடமை இல்லை, ஆஸ்பத்திரி நடத்துறது எங்கள் கடமை இல்லை.
ம்.
அதனுடைய தொடர்ச்சி தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ சென்னையில் ஓடக்கூடிய பஸ்ஸு தனியாருக்கு கொடுக்கறதுங்கிறது எங்கேருந்து வருது?
கொடுக்குறது. ம்.
இப்போ கூட பத்திரிகைகளில் வரக்கூடிய செய்திகள் நிலம் 99 பைசா ஒரு ஏக்கருக்கு அப்படின்னு கொடுக்கப்படுதுங்கிறதெல்லாம் வருது இல்லை.
ஆமா.
அப்போ அப்படி ஒவ்வொரு நடவடிக்கையாக வந்தாலும் அந்த இலக்குக்கு போகிறதுக்குங்கிறதுக்கு இன்னும் தொழிலாளிகளுக்கு கொடுக்கக்கூடிய ஊதியமோ அல்லது இன்னும் அது போன்று இருக்கக்கூடிய சலுகைகளோ அல்லது அவர்கள் கூட்டாக எடுக்கக்கூடிய முயற்சி, இந்த collective efforts of the workers. தொழிலாளர்கள், ஒரு தொழிலாளி தனியாக எதுவும் செய்ய முடியாதுங்கிறது தொழிலாளிக்கு தெரியும். இன்னும் சொல்லப்போனால் இப்போ சிஐடி கூட அரசாங்கத்தினுடைய விளம்பரத்தில் இதனுடைய சாதக அம்சங்கள் என்று என்னவெல்லாம் சொல்லப்பட்டதோ அது அப்படி அல்ல என்று உண்மை என்னங்கிறத ஓரளவுக்கு தொழிலாளர்களுடைய கவனத்திற்கு கொண்டு போயிருக்கோம்.
பொய்யன்.
அப்போ அதை இன்னும் கீழே வரைக்கும் கொண்டு போகணும். இப்போ அவங்க சொல்லக்கூடிய எந்த காரியமும் தவறான தகவல் என்பதல்ல, பச்சை பொய் என்று சொல்ல வேண்டியிருக்கு. Not only false.
Ethir Neechal நேயர்களுக்கு வணக்கம். இந்த 4 சட்ட தொகுப்புகள் பத்தியும் அது சார்ந்த அரசியல் சூழ்நிலை தற்போது எப்படி இருக்குது அப்படிங்கிறத பத்தியும் நம்ம கிட்ட இன்னைக்கு பேசுறதுக்காக தோழர் AK Padmanabhan அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் தோழர்.
வணக்கம்.
இந்த சட்ட தொகுப்புகள் கொண்டு வரும்போது ஷரம் சக்தி நீதி மசோதாவை கொண்டு வர்றதுக்கான அவசியம் என்னவா இருக்கு?
ஸ்ரீ, இந்த ஸ்ரம் சக்தி நீதி, அது நீதி கொள்கை.
ஓ, ஓகே.
ஸ்ரம் சக்தி நீதி அப்படின்னா லேபர் எம்ப்ளாய்மெண்ட் பாலிசி. இது ஒட்டுமொத்தமாக இப்போ அந்த ஸ்ரம் சக்தி நீதி வந்ததோ, 2019 2020 லேபர் கோடுகள் உருவாக்கப்பட்டதோ, அது மட்டுமல்ல, இது சொல்லப்போனால் ஒரு நீண்டகால திட்டத்தினுடைய ஒரு பகுதி. அதனுடைய ஒவ்வொரு அம்சங்களாகத்தான் இது ஒன்று ஒன்று வெளியே வந்துகிட்டு இருக்கு. 1991 சொல்லப்போனால் அந்த விவரங்களுக்குள்ளே போகலை, 91ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்ட அந்த தாராளமய கொள்கைகள் என்ன இலக்குகளோடு துவக்கப்பட்டதோ அந்த இலக்குகள் ஆனால் இடையில வந்து இந்த நாட்டினுடைய தொழிலாளி வர்க்கம் பாதிக்கப்படக்கூடிய முறையில் அல்லது விவசாயிகள் அல்லது பாதிக்கப்படக்கூடிய மக்கள் அந்த கொள்கைகளை எதிர்த்து தொடர்ச்சியாக போராடி, இந்த விமர்சகர்கள் என்ன வார்த்தை யூஸ் பண்ணுறாங்கன்னா ஆங்கிலத்தில் ரோடு பிளாக்ஸ், தடுப்புகள்.
ம்.
அப்போ அந்த முன்னேற விடாமல் அதை தடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் அன்றிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக துவங்கப்பட்டது. அந்த நடவடிக்கைகளுடைய ஒரு பகுதி தான் நீங்கள் இப்போ சொன்ன அந்த ஸ்ரம் சக்தி நீதி. அது இந்த நாட்டினுடைய தொழிலாளர் கொள்கை சம்பந்தமான இந்த அரசினுடைய அணுகுமுறை என்ன? 91ல் துவங்கப்பட்ட அந்த பயணம் இடையில கொஞ்சம் தடைபட்டாலும் 2014க்கு பிறகு அது மிக வேகமாக அமல்படுத்த வேண்டும் என்று அவர்கள் விரும்பினார்கள். ஆனால் அப்போதும் இந்த 10 வருஷத்தில் இந்த நாட்டினுடைய உழைப்பாளி மக்கள், விவசாயிகள் இதற்கு முன் கண்டிராத அளவிற்குள்ள எதிர்ப்பு நடவடிக்கைகளை உருவாக்கி அரசாங்கத்தினுடைய அந்த நடவடிக்கைகள், நீங்கள் அதைத்தான் இந்த ஸ்ரம் சக்தி நீதி என்பதோ அல்லது இந்த 4 லேபர் கோடுகளோ என்பதோட நான் சொன்னதை தெளிவாக அது நிரூபிக்கக்கூடிய ஒரு விவரம் என்னன்னா, 2020ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட விவசாயிகள் சம்பந்தமான 3 சட்டங்கள்.
ம். ம். ம்.
அந்த 3 சட்டங்களை எதிர்த்து தான் 2020ஆம் ஆண்டு நவம்பரில் துவங்கி 2021 முடிய இன்னும் 2022 துவக்கம் வரை என்னை மன்னித்து விடுங்கள் என்று பிரதமர் மோடி சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு எதிர்ப்பு நடவடிக்கை உருவாகி அந்த 3 மசோதாக்களும் நாங்கள் அமலாக்கப் போவதில்லை என்று சொன்னார்கள். அதை ஒட்டி சொன்ன எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றப்படலைங்கிறதான் சம்யுக்த கிசான் மஞ்சுங்கிற அந்த விவசாயிகளுடைய கூட்டமைப்பு இப்போ சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
அப்போ அவர்களோடு கூட வைத்த ஒரு கோரிக்கை என்ன, இந்த 3 சட்டங்களோட farm bills, 3 farm bills, 3 விவசாய சட்ட மசோதாக்கள், அந்த 3 விவசாய மசோதாக்களோடு சேர்ந்து அவர்கள் வைத்த ஒரு கோரிக்கை மின்சாரத்துறையில் தனியார் மயமாக்கக்கூடிய நடவடிக்கை, எலக்ட்ரிசிட்டி பில்.
Bill, okay.
அது வெறும் தனியார் மயம் மட்டுமல்ல, அது வந்து பல வகையான நடவடிக்கைகளோடு சம்பந்தப்பட்டது. மின்துறையை ஒட்டுமொத்தமாக தனியாருக்கு திறந்து விடக்கூடிய கொள்கை. அம்பேத்கரால் உருவாக்கப்பட்ட அந்த எலக்ட்ரிசிட்டி சம்பந்தப்பட்ட சட்டங்கள் அது முழுதும் நிராகரித்து நாம் உருவாக்கி வைத்திருக்க, பொதுத்துறை உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய அந்த கட்டமைப்புகளை முழுதும் பயன்படுத்தி தனியார் அவர்களுடைய மின் விநியோகத்தை உற்பத்தி விநியோகம், இப்போ உற்பத்தி நடந்துகிட்டு இருக்கு, அப்போ விநியோகத்தையும் சேர்ந்து நடத்துவது.
ம். ம். விநியோகம்.
அப்போ இதை எதிர்த்து அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா 91க்கு பிறகு ஒவ்வொரு கட்டத்திலும் அரசாங்கம் கொண்டு வரக்கூடிய பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட எல்லா மசோதாக்களும், இன்னும் சொல்லப்போனால் தொழிலாளிகள், விவசாயிகள், வேலைவாய்ப்பு, இதை ஒட்டியுள்ள அத்தனை நடவடிக்கைகளும் இந்த தாராளமய கொள்கைகள் என்று சொல்லக்கூடிய அந்த கொள்கைகளுடைய ஒரு தொடர்ச்சி. இதுதான் இதனுடைய அரசியல் ரீதியான தன்மை.
ம்.
அப்போ இந்த கொள்கையை எதிர்த்து வரக்கூடிய தொழிலாளர்கள் அது இன்னைக்கு அதை எதிர்த்து போராடுறோம். இது 2019 வரக்கூடிய காலத்திலேயே இதுக்கு எதிராக கடுமையான எதிர்ப்புகள் தெரிவிக்கப்பட்டோம். ஏன்னா கவர்மெண்ட் என்ன சொல்கிறாங்க, இப்போ கூட எல்லா தரப்பினரையும் கலந்து பேசி நாங்கள் இந்த கொள்கையை உருவாக்கினோம் அப்படிங்கிறாங்க.
ஓகே இருக்கும். ம்.
ஆனால் தொழிற்சங்கத்தை அகில இந்திய மையத்தில் தொழிற்சங்கத்தில் வேலை செய்யக்கூடிய யாருக்கும், அது சிஐடியூவாக இருக்கட்டும், ஏஐடிசியாக இருக்கட்டும், ஹெச்எம்எஸ்ஸாக இருக்கட்டும், ஐஎன்டிசியாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும், இன்னும் சொல்லப்போனால் பிஎம்எஸ் உட்பட, அதை நான் தனியாக சொல்கிறேன், பிஎம்எஸ் உட்பட அதை எதிர்க்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டது.
சரி. இருக்கிறது.
அப்போ கலந்து பேசுதல் என்பதோ விவாதமோ இல்லை.
ஓகே.
அப்போ அந்த முறையில் உருவாக்கப்படுகிற கொள்கைகள். அப்போ இது ஒட்டுமொத்தமாக இது என்னன்னு சொன்னால் ஒரு ஒட்டுமொத்தமான தாராளமய கொள்கையினுடைய சில அம்சங்கள் தான் இது. அப்போ அந்த சம்சக்தி நீதி ஏன் தேவைப்பட்டது? சம்சக்தி நீதி என்பது ஒட்டுமொத்தமாக தொழிலாளர் கொள்கை. அதில் பயன்படுத்தப்பட்ட வார்த்தைகள் நீங்கள் 91ஆம் ஆண்டினுடைய பட்ஜெட் உரையிலேயே பார்க்க முடியும். ஏன்னா அதில் தான் ஃபெசிலிட்டேட்டருங்கிற வார்த்தை பயன்படுத்தப்பட்டது.
ஓகே.
அதாவது அரசாங்கம், why should government be in the business? அப்போ அரசு வர்த்தகமோ தொழிலோ நடத்த வேண்டியதில்லை. It will play the role of a facilitator.
Theatre.
வசதிகளை செய்து கொடுக்கக்கூடிய, தனியாருக்கு தொழில் துவங்குவதற்கு வர்த்தகம் நடத்துவதற்குள்ள பாதையை செப்பனிட்டு கொடுக்கக்கூடிய அந்த ரோடு போடுற வேலை தான் அரசாங்கம் செய்யும் என்று 91ஆம் ஆண்டு சொன்னது.
ம். அரசாங்கத்தோட. Okay.
Withdrawal of the government from welfare activities, அதுதான் அதனுடைய ஒரு அம்சம்.
ஓகே.
அரசு ஒரு மக்களுக்கான ஒரு சேம நல அரசு, வெல்ஃபேர் ஸ்டேட் அப்படின்னு சொன்னதிலிருந்து வாபஸ்.
ம்.
பச்சையாக சொல்லணும்னா கல்வி நிறுவனங்களை துவங்குவது நாங்கள் எங்கள் கடமை அல்ல, குடிநீர் கொடுக்கறது எங்கள் கடமை இல்லை, ஆஸ்பத்திரி நடத்துறது எங்கள் கடமை இல்லை.
ம்.
அதனுடைய தொடர்ச்சி தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ சென்னையில் ஓடக்கூடிய பஸ்ஸு தனியாருக்கு கொடுக்கறதுங்கிறது எங்கேருந்து வருது?
கொடுக்கறது. ம்.
அதிலிருந்து தான். இதெல்லாம் அரசினுடைய கடமை அல்ல. அரசு என்ன செய்யணும்? Play the role of a facilitator. இதற்கான வசதிகளை செய்து கொடுக்கக்கூடியவர்களாக இருங்கள். நீங்கள் அதே வார்த்தையை இப்போ நீங்கள் சொன்ன அந்த சம்சக்தி நிதியில் பார்க்க முடியும்.
ஓகே.
அதில் என்ன இருக்குது? தொழிலாளர் துறை என்பது அது play the role of a facilitator for employment.
ம்.
வேலை வாய்ப்புகளை உருவாக்குவதற்குள்ள உதவிகளை செய்யக்கூடியதாக இருக்கும்.
ஓகே.
நாங்கள் இதுவரை இருந்த லேபர் டிபார்ட்மெண்ட் என்ன செய்யணும்? கொள்கைகளை உருவாக்கணும், அதை அமலாக்கவும் வேணும். Enforcement, policy framework and also implementation, enforcement.
enforce.
அதுக்கு ஒரு தனி இலாக்கா இருக்குது, அமலாக்கத்துறை. அந்த அமலாக்கம் அல்ல, இங்கே உள்ள அமலாக்கம்.
ஓகே.
அதான் ஃபேக்டரி இன்ஸ்பெக்டரேட், லேபர் இன்ஸ்பெக்டர் என்று நிறுவனங்களை போய் சோதனையிடுவது.
ம்.
அது முறையாக இருக்கா, ஃபேக்ட்ரிஸ் ஆக்டில் ஒரு எவ்வளவு உயரம் இருக்கணும், எவ்வளவு காத்தோட்டம் இருக்கணுங்கிறத பார்க்கறதுக்கு இருக்குது. அதுக்கு ஃபேக்ட்ரி இன்ஸ்பெக்டர்ஸ் இருக்காங்க. தொழிலாளர் சட்டங்கள் அமலாகுதான்னு பார்க்கறதுக்கு இன்ஸ்பெக்டர்ஸ் இருக்காங்க. ப்ராவிடென்ட் ஃபண்ட் சட்டம் அமலாகிறதுக்கு அதிகாரிகள் இருக்காங்கிறதுக்கு, அது ஒழுங்காக பண்ணுறாங்களா, இருக்கிற எல்லாருக்கும் இருக்கா அப்படின்னு பார்க்கறதுக்கு அதுக்கான இன்ஸ்பெக்டர்ஸ் இருக்காங்க. அந்த இன்ஸ்பெக்ஷன் என்பதையே ஒழிச்சு கட்டி அது வந்து இனிமேல் இருக்காது. இப்போ இல்லை, அது இடையிலேயே ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓகே.
இப்போ இந்த கொள்கையில் அது முழுதும் சொல்கிறாங்க. அப்போ அதனுடைய ஒரு வகையான தொடர்ச்சி அல்லது ஆங்கிலத்தில் வழக்கமாக பயன்படுத்தக்கூடிய காம்ப்ளிமெண்டிங் ஈச் அதர், ஒன்றோடு ஒன்று இணைந்து வலுப்படுத்தக்கூடியதாக.
ஓகே.
அப்போ இது 91ஆம் ஆண்டினுடைய தாராளமய கொள்கைகளுடைய தொடர்ச்சி தான் ஸ்ரம்சக்தி நீதியும், அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த 4 லேபர் கோடுகளும்.
அந்த சார். ஓகே.
4 லேபர் கோடுகள்னு சொல்லும்போது நம்ம அதை பற்றி நிறையவே பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ அது ரொம்ப காலமாகவே அதனுடைய பல அம்சங்கள். ஆனால் இந்த தடவை நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த தொழிலாளர்கள் அதை எதிர்த்து நடத்துகிற தொடர் நடவடிக்கையினுடைய ஒரு விளைவு என்னன்னா, இந்த தடவை அதை வெளியிடுகிற போதே அது 2020லேருந்து அதை பெண்டிங்கில் வச்சுட்டு இந்த 3-4 வருஷத்தில் இதை அமலாக்கிற போது தினசரி பக்கம் பக்கமாக விளம்பரங்கள் கொடுத்து ஊடகங்களுக்கு கோடி கோடியாக கொட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அப்போ தான் அவங்க தரப்பிலிருந்தும் இந்த கடுமையான ஒரு எதிர்ப்பு நடவடிக்கை, அவங்க பாசிட்டிவாக பார்க்கறதுங்கிறது நம்மை எதிர்த்து, தொழிலாளர்களை எதிர்த்து, கோரிக்கை எழுப்பக்கூடியவர்களை எதிர்த்து கொண்டு போகிறது.
ஒரு பாசிட்டிவா.
அப்போது இந்த அரசு தொடர்ச்சியாக உருவாக்கி இருக்கக்கூடிய பல்வேறு வகையான நடவடிக்கைகளுடைய தொடர்ச்சி தான் இன்றைக்கு லேபர் கோடுகளாக வந்திருக்கு. அதுதான் ஸ்ரம்சக்தி நீதி என்று சொல்லக்கூடிய தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு கொள்கை அறிவிப்பு. இது ஒட்டுமொத்தமாக அந்த 91ஆம் ஆண்டினுடைய கொள்கையினுடைய தொடர்ச்சி என்பதை புரிந்து கொண்டால்தான் இதை ஏன் இவர்கள் செய்கிறார்கள்.
ம்.
ஒவ்வொன்றாக தாராளமய கொள்கைகளை அமலாக்குவதற்கும், முதலாளிகளுடைய லாபத்தை பெருக்குவதற்கும், முதலீட்டாளர்களுக்கு வசதி செய்து கொடுப்பதற்கும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தடைகளையும் அகற்றி, இராணுவத்தில் இந்த படைகள் முன்னேறுவதற்கு உதவி செய்யக்கூடிய ஒரு டிபார்ட்மெண்ட்டே இருக்குது.
ஓகே.
அதுக்கு வந்து சாப்பர்ஸ் அண்ட் மைனர்ஸ்னு பேர்.
ம்.
அப்படின்னா அதாவது எதிரி ஏதாவது வெடிகுண்டுகளோ மற்றதோ வைத்திருந்தால் அதை வந்து அகற்றி அந்த பாதையை செப்பனிட்டு போகக்கூடிய உண்மையிலே இந்த அரசுக்கு இப்போ இருக்கக்கூடிய ரோல் என்பது அவங்க சொன்ன இந்த பெருமுதலாளிகளுக்கும் பன்னாட்டு மூலதனத்திற்கும் இந்த தொழில் உடைமையாளர்களுக்கும் அவர்கள் இந்த நாட்டில் கூடுதலான லாபத்தை, லாபம் லாபம் மேலும் லாபம் என்கிற அந்த அவர்களுடைய இலக்கை நோக்கி பயணிப்பதற்கு பாதையை செப்பனிட்டு கொடுக்கிற போது அதற்கு எதிராக வரக்கூடிய ரோடு பிளாக்ஸ்ன்னு சொன்னோமே, அந்த ரோடு பிளாக்ஸை உருவாக்கக்கூடிய தொழிலாளர்களை, விவசாயிகளை, உழைப்பாளி மக்களை அகற்றி கட்டுப்படுத்தி கொண்டு போகக்கூடிய பணியை தான் அவங்க செய்கிறாங்க.
அவங்களோட வழிய. ம்.
இதுதான் இதனுடைய அரசியல் என்று நீங்கள் கேட்ட கேள்வியினுடைய பதிலாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன்.
ஓகே. இப்ப 2020லயே இந்த தொகுப்பு சட்டங்கள் அப்படிங்கிறது உருவாக்கப்பட்டிருந்தாலும் ஒரு 5 வருடம் வந்து தொழிலாளர்களுடைய பல போராட்டங்களால அது நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த சூழ்நிலையில இப்ப அதை அமலாக்கி இருக்கிறாங்க அப்படிங்கிறதுடைய அரசியல் நிகழ்வு என்னவா இருக்கு?
ஆனால் அதில் அரசியலும் பொருளாதாரமும் ரெண்டும் இருக்கு. ஏன் முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால், இன்றைக்கு இருக்கக்கூடிய முதலாளித்துவ நெருக்கடி. இப்போ இந்த அரசாங்கம் வந்ததிலிருந்து அவங்க என்ன சொல்கிறாங்க, ஆத்ம நிர்பரதா அல்லது நமக்கு புரிகிற மொழியில் சொல்லணும்னா சுயசார்பு.
ம். ஓகே.
இந்த சுயசார்புங்கிறதும் இப்போ சொல்கிறதல்ல, அது வந்து நேரு காலத்திலிருந்து சொல்லப்பட்ட விஷயந்தான். அது வார்த்தையை மாற்றி சொன்னாதான் ஏதோ புதுசாக இவங்க சொல்கிறாங்கன்னு நினைப்பாங்கங்கிறத அதுதான் அவங்க எண்ணமாக இருக்கும். அப்போ அதில் என்ன சொன்னாங்க, இந்த நாட்டினுடைய தொழில் உற்பத்தியை பெருக்கணும், நமக்கு தேவையான பொருட்கள்லாம் நாமே உற்பத்தி பண்ணணும், அதுக்கு தேவையான பல நடவடிக்கைகள் என்று சொல்லி தான் ஏராளமான சலுகைகள் கொடுத்தாங்க. அது மட்டுமல்ல, நாம் உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய பொதுத்துறை நிறுவனங்களை அழிக்கிற போதும் அதை தனியாரிடம் ஒப்படைக்கிற போதும் அதற்கு சொன்ன நியாயம் என்னன்னு சொன்னால், அதை திறமையாக செயல்படுத்துவதற்காக. ஏர் இந்தியாவை ஏன் டாட்டாவுக்கே விற்றாங்கன்னா அது திறமையாக எப்படி திறமையாக நடக்குதுங்கிறத இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஆ.
அதே மாதிரி ஒவ்வொரு துறையும் சில துறைகளை திறந்து விட்டு ஏற்கனவே இருக்கிறத அழிச்சாங்க. அதுதான் BSNL நடந்தது.
ம்.
அது மட்டுமே இருந்த டிபார்ட்மெண்ட் ஆஃப் டெலிகம்யூனிகேஷன்ஸ் என்கிற தொலை தொடர்பு துறை ஆக இருந்ததை BSNL என்கிற கார்பரேஷனாக மாற்றி, உண்மையிலேயே நம்முடைய தொழிற்சங்க இயக்கம் ஒரு விதத்தில் பெருமைப்படலாம். ஏன்னா இந்த மாடியான் வாழை தூக்குதுன்னு சொல்கிறதுங்கிறது நம்ம கிராமத்து பழமொழி.
ம்.
ஒன்று அதுவாக இருக்கும், இல்லைன்னா இதுவாக இருக்கும்னு. அதே மாதிரி BSNL உருவாகினதே ஒரு வாரியம் என்கிற முறையில் உருவாக்கப்பட்டதே ரெண்டு விதமான முயற்சிகளுக்காக. ஒன்று, அது தனியார்ட்ட கொடுத்துடலாம், அல்லது அரசாங்கத்துறையிலிருந்து அதை தனியாக கொண்டு வந்துட்டா மற்றவர்களுக்கும் அதை திறந்து கொடுத்துடலாம். இப்போ அது BSNL மட்டுமல்ல, பல துறைகளில் இப்படி ஆரம்பித்தாங்க. இப்போ ரயில்வேலேயே தனியார் மயம் என்று தனியார் வண்டிகளோட ஆரம்பித்தாச்சு. அது கொண்டு போனாங்க. ஆனால் அது வந்து அவங்களுக்கு பெரிய லாபம் இல்லை. அதனால காசிக்கு போன வண்டி எல்லாம் கோயம்புத்தூர்லேருந்து போனதெல்லாம் போனது காசியோடு போயிடுச்சு பலது. அப்போ அந்த மாதிரி உள்ள பல முயற்சிகள் நடந்தது. அப்போ இப்படி ஒன்றொன்றும் நடக்கிற போதும் அவர்கள் நினைக்கக்கூடிய காரியங்கள் நடக்கலை, முழுமையாக நடக்கலை. ஆத்ம நிர்பரதாங்கிற பேரில் அல்லது சுயசார்புங்கிற பேரில் அவங்க என்னெல்லாம் பண்ணாங்க? இந்த பல பொருட்களுடைய உற்பத்திக்கு தேவையான பெரிய உதவிகள் என்கிற முறையில் லட்சக்கணக்கான கோடி ரூபாய்கள் அந்த பெருமுதலாளிகளுக்கு இன்சென்டிவ் என்று அறிவித்தே, ப்ரொடக்ஷன் இன்சென்டிவ்ங்கிற முறையில் மற்ற முறையில் ஏராளமான சலுகைகள் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. இப்போ கூட பத்திரிகைகளில் வரக்கூடிய செய்திகள் நிலம் 99 பைசா ஒரு ஏக்கருக்கு அப்படின்னு கொடுக்கப்படுதுங்கிறதெல்லாம் வருது இல்லை.
ஆமா.
அப்போ அப்படி ஒவ்வொரு நடவடிக்கையாக வந்தாலும் அந்த இலக்குக்கு போகிறதுக்குங்கிறதுக்கு இன்னும் தொழிலாளிகள் கொடுக்கக்கூடிய ஊதியமோ அல்லது இன்னும் அது போன்று இருக்கக்கூடிய சலுகைகளோ அல்லது அவர்கள் கூட்டாக எடுக்கக்கூடிய முயற்சி, the collective efforts of the workers. தொழிலாளர்கள், ஒரு தொழிலாளி தனியாக எதுவும் செய்ய முடியாதுங்கிறது தொழிலாளிக்கு தெரியும். ஆகவே ஒரு தொழிற்சாலையில் அல்லது ஒரு பகுதியில் அல்லது ஒரு துறையில் அல்லது நாடு தழுவிய முறையில் தொழிலாளி ஒன்றுபட்டு இயக்கங்களை நடத்த வேண்டும், எதிர்ப்பு நடவடிக்கைகள் கொண்டு வர வேண்டும் அப்படின்னு அவன் நினைக்கக்கூடிய நேரத்தில் அப்படி நினைக்கக்கூடிய நடவடிக்கைகளை தடுக்க வேண்டும் என்பதும், அப்போ அது எந்த நேரத்தில் இப்போ பீகாருடைய தேர்தல் முடிஞ்சு ஏதோ ஒரு பெரிய வெற்றி பெற்றது போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்கி அது எப்படி நடந்தது, அது தனியாக ஒரு சப்ஜெக்ட், அதுக்குள்ளே நம்ம இப்போ போக வேண்டாம்.
ஆமா. ஓகே.
ஆனால் அப்படி ஒரு நேரத்தில் இப்போ அரசாங்கத்தின் கையில் ஒரு சாதகமான, ஆனால் உண்மை என்னன்னு சொன்னால் அது அல்ல.
ம்.
இவர்களுக்கு பொருளாதாரத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய நெருக்கடிகளிலிருந்து தான் அது வருது. எல்லா துறைகளிலும் நெருக்கடி இருக்குது. இப்போ நம்முடைய ஏற்றுமதி பாதிக்கப்பட்டிருக்கு, அவர்களுடைய லாபம் பாதிக்கப்படுது. பங்குச்சந்தையில் எப்போவாவது ஒரு 10 புள்ளி ஏறிடுச்சுன்னு சொன்னால் உடனே கொண்டாடுறாங்க. அந்த கொண்டாடி முடிஞ்சு டிவியில் கைதட்டல் முடிஞ்சு அந்த அன்றைய தினம் க்ளோஸ் ஆகிற போது பார்த்தீங்கன்னா அது கீழே இருக்குது.
இறங்கி.
அப்படி ஒன்று ஏற்றத்தாழ்வோட போகுது. ஏற்றுமதி என்பது பாதிக்கப்படுது. இன்னொரு பக்கம் ட்ரம்ப் அவர் ரொம்ப பெஸ்ட் ஃப்ரெண்டு, அவர் அங்கேருந்து மிரட்டிக்கிட்டு உட்கார்ந்துருக்காரு. இப்போ அவர் போகிற இடத்துக்கு இவர் போகிறது இல்லைங்கிற அளவிற்கு வந்திருக்குன்னு கிண்டல் பண்ணுறாங்க, கார்ட்டூன் போடுறாங்க.
ஆமா. ஆமா.
அது ஒரு பக்கம் நடக்குது. அப்போ ஒட்டுமொத்தமாக இது ஒன்று இந்த 5 வருட காலத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டதுங்கிறது தொழிலாளர்களுடைய போராட்டங்களின் மூலமாக, இயக்கங்களின் மூலமாக என்பது இருந்தாலும் இப்போ வர்றதுக்கு காரணம் இது இப்படி கொண்டு வந்து தொழிலாளியினுடைய இந்த நடவடிக்கைகளை கட்டுப்படுத்தி ஆக வேண்டும் என்கிற கட்டாயம். அந்த கட்டாயம் எதிலிருந்து வருதுன்னா ஒட்டுமொத்தமான நெருக்கடி.
ம்.
இந்த இப்போ அரசாங்கம் எதை வேணும்னாலும் மறுக்கலாம், ஆனால் ஒட்டுமொத்தமாக அரசாங்கத்தினுடைய பொருளாதார நிலை என்பது நன்றாக இல்லை என்பது ரொம்ப தெளிவாக தெரியுது.
ஓகே.
அது அன்புமிகு நிதியமைச்சர் எவ்வளவு மறுத்தாலும் சரி, அல்லது ரிசர்வ் பேங்க் கவர்னர் மறுத்தாலும் சரி, அல்லது economic adviser to the government of India அரசாங்கத்தினுடைய பொருளாதார ஆலோசகர்கள் எவ்வளவு மறுத்தாலும் சரி, ஏன் வந்து 72 மணி நேரம் வேலை செய்ய அப்படின்னு நாராயணமூர்த்திகளும் சுப்பிரமணியங்களும் வரிசையாக கூப்பாடு போடுறாங்க. அங்கே அரசாங்கம் இதை கொண்டு போய் நிறுத்துது. நீங்கள் அப்படி தான் பார்க்கணுது. இவர்கள் என்ன சொல்கிறார்களோ அதே இடத்துக்கு தான்.
அதான்.
8 மணி நேர வேலை என்பதை தமிழ்நாட்டிலே நம்ம பார்த்தோம். இதெல்லாம் இல்லாமலேயே நாங்கள் தொழிலாளிக்காக தான் நிற்கிறோம்னு சொல்லக்கூடியவங்களே அதனுடைய விளைவுகளை அல்லது அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை பற்றியும் சற்றும் சிந்திக்காமல் முதலாளிகளுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றக்கூடிய காட்சியை நம்ம பார்த்தோம். அப்போ அதுதான் இப்போ வருது. இந்த 5 வருஷமாக அதை நிறுத்தி வச்சோம். இப்போ ஏன்னா இதை இப்போ ஏதாவது பண்ணி நீ செய் அப்படிங்கிற நிர்பந்தம் அவங்களுக்கு வருது. உடனே எகிரி குதிக்கிறாங்க பாருங்க. இன்னைக்கு கூட பத்திரிகையில் பார்த்தீங்கன்னா ஃபிக்கியினுடைய தலைவர், Federation of Indian Chamber of Commerce and Industry, இந்திய பெருமுதலாளிகளுடைய அமைப்புகள் 2 பிரதானமாக, CII ஒன்று, FICCI ஒன்று.
ம்.
இந்த 2 பேரும் மாறி மாறி இதனுடைய தன் நல்ல அம்சங்களை குறித்து பேசிக்கிட்டு இருக்காங்க, எழுதிக்கிட்டு இருக்காங்க.
பேசி.
பத்திரிகைகளில் கட்டுரை வருது, பேட்டிகள் வருது, அரசாங்கம் கோடி கோடியாக விளம்பரங்களை விடுறாங்க. அதாவது இதெல்லாம் செய்தால் உடனே நம்ம நாட்டினுடைய பொருளாதாரம் முன்னேறும். பொருளாதாரம் முன்னேறும் மட்டும் சொன்னால் போதாது, வேலை வாய்ப்பு கிடைக்கும். பெண்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு விசேஷமான வாய்ப்பு. கோடிக்கணக்கான பெண்கள் காலையிலிருந்து மாலை வரை வேலை செய்து இப்போ SIRக்கு உட்பட அங்கன்வாடியில் இருக்கக்கூடிய பெண்களை கொண்டு வந்து தெருவில் அலைய விட்டுருக்காங்க. அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஊதியம் என்பது அவர்களை தொழிலாளியாக மதிக்கிற காரியத்தை கூட செய்யலை. அதுக்கு தான் இவ்வளோ காலமாக போராடிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த கோடிக்கணக்கான உழைப்பாளர் எல்லோருக்கும் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்துருவாங்களாம். கதை சொல்கிறதையாவது நம்புறது வேணும் இல்லை. அப்போ இதெல்லாம் நடக்கலைங்கிறதுனால தான் இப்போ வந்து அதை அமுலாக்கியே தீர்வதுங்கிற முறையில் முயற்சி பண்ணுறாங்க. அதை எதிர்த்து இருக்கக்கூடிய உணர்வுகளையும் நம்ம 22ஆம் 21ஆம் தேதி அதை அறிவித்த உடனே 22ஆம் தேதியே நாடு முழுதும் அது பார்த்தோம். அப்போ அவங்க இதை நீங்கள் உங்கள் கேள்வி வந்து இதையே இப்போது அமுலாக்குகிறார்கள் என்பது, அது அவர்களுடைய பலமான நிலையிலிருந்து என்பதல்ல, அவர்களுக்கு ஏற்படும் நெருக்கடியினுடைய ஆழம் அதிகமாகிறது என்பதைத்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கு.
ஆமா. இருக்கு.
அதிலிருந்து தான் இந்த வருது. அதான் அந்த கேள்வியினுடைய பதிலாக இருக்கும் நான் நினைக்கிறேன்.